தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியோடைய கடை கண் பார்வை உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த விஷயத்தை தவற விடாதீங்க, இந்த நாளை தவற விடாதீங்க. இது ஏங்க இவ்வளவுதான் சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில நிறைய அமாவாசைகள் இருக்கு, இருக்கா இல்லையா? சில பேருக்கு கடன்கிற அமாவாசை, சில பேருக்கு கஷ்டங்கிற அமாவாசை, சில பேருக்கு சில காரியம் நடக்கலைங்கிற அமாவாசை உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க. கடன் இல்லாம இருக்கீங்களா? கடன் தீரணும்னு என்னைக்காவது ஆசைப்பட்டிருக்கீங்களா? உங்க கஷ்டங்கள்லாம் தீரணும்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? உங்க ஆசைகள்லாம் என்னைக்காவது நிறைவேறணும்னு நினைச்சிருக்கீங்களா? நினைச்சிருக்கீங்க? இதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பா உங்க கடன் தீரும், கஷ்டங்கள் தீரும், உங்க ஆசைகள் நிறைவேறும். இன்னும் சொல்ல போனா முழுமையான ஒரு பௌர்ணமி வெளிச்சத்தை அம்பாள் நம்மளுடைய உள்ளத்திலே கொடுப்பாள். நம்பி செய்யணும், அதான் முக்கியம். என்னங்க ரொம்ப போடுறாரு, என்னமோ பெரிய விஷயமா சொல்ல போறாரா? அவ்வளவுதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இந்த நாள்ல அம்பாளை தரிசனம் பண்ணா, இந்த நாள் நான் சொல்ற நாள்ல அந்த அம்பாளை தரிசனம் பண்ணா நம்ம வாழ்க்கையில கடன்கிற அமாவாசை விலகும், கஷ்டங்கிற அமாவாசை விலகும். சில காரியம் நடக்கவே இல்லைங்க, இதுக்கெல்லாம் நான் லாயக்கே கிடையாதா, என் பக்கம் அதிர்ஷ்டமே வராதா அப்படிங்கிற அந்த நிலையில இருக்க அந்த அமாவாசை விலகி நிரந்தர பௌர்ணமியை அம்பாள் உங்களுக்கு கொடுப்பாள், காட்சி அளிப்பாள். அம்பாள்கிட்ட மட்டும் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? யாரெல்லாம் அம்பாளை நம்பிட்டோமோ அம்பாள் வந்து கடங்காரி ஆயிடுறா. அவளுக்கு கடங்காரியா இருக்க பிடிக்கவே பிடிக்காது. அம்மா தாயி, என் கடனெல்லாம் நீ அடைக்கணும் அம்மா அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட போய் சரணம் அடைஞ்சிட்டோம்னா அந்த நிமிஷத்துல இருந்து உங்க கடன் அவ கடன் ஆயிடும். அம்மா எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு இந்த வியாதி இருக்கு, எனக்கு இந்த நோயில நான் ரொம்ப சிரமப்படுறேன், என் குடும்பத்துல இந்த ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லை, என் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு அம்மா கிட்ட போய் நம்ம சரணம் அடைஞ்சிட்டோம்னா அதுக்கு பிறகு அம்மா கடங்காரி ஆயிடுறான். அவ நிறைவேற்றணும், வேற வழி இல்லை அவளுக்கு. ஐயோ இவன் வந்து என்கிட்ட வந்துட்டானே, இவன் என்கிட்ட வந்துட்டாளே, என்கிட்ட சொல்லிட்டாளே, இப்ப நான் நடத்தி ஆகணுமே அப்படிங்கிற கண்டிஷனுக்கு அம்பாள் வந்துருவான். அம்பாளுக்கு மட்டும் கடன் இருக்கா பிடிக்காது. அடுத்தது இந்த சில காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். கல்யாணம், குழந்தை, வீடு கட்டுறது. நம்ம வீட்டுல ஒரு சுப காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற தடை விலகணும்.
அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம், அந்த திருத்தலத்தில் இருக்கிற அம்பாள், அவளை இந்த நாள்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிரந்தரமா உங்க வாழ்க்கையில அமாவாசையே இருக்காது. நிரந்தர பௌர்ணமி, மன வெளிச்சம் முதல்ல வரும். நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம லைஃப்ல மன வெளிச்சம் தான் முதல்ல வரணும். மனசுல இருக்கிற இருட்டு வெளியில போகணும். அப்பதான் எல்லாமே பிரைட்டா இருக்கும். இதுக்கெல்லாம் எங்கெங்க போகணும்? ஒரே ஒரு நாள், அந்த நாள் இந்த வருஷத்துல இருக்கு. தை மாதம் அமாவாசை அன்று வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தை மாதம் பதினாறாம் தேதி அமாவாசை. இன்றைய தினத்துல இந்த தை அமாவாசை, குரோதி வருஷம் தை மாதம் அமாவாசை அன்று திருக்கடையூர், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கும் பக்கத்துல திருக்கடையூர்ங்கிற திருத்தலம், அங்க சென்று அபிராமி அம்மனை அன்றைய தினத்திலே வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சிறப்பா சொல்லித்தரேன். திருக்கடையூர் சென்று அபிராமியை வழிபாடு செய்யுங்க அமாவாசை தினத்திலே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அமாவாசை விலகும். இது நிதர்சனமான உண்மை. ஒரு பக்தனுக்காக அமாவாசையை பௌர்ணமியாக காட்சி கொடுத்த அம்பாள். ஒரு பக்தன் நம்பி வந்துட்டான். ஒரு பக்தன் தன்னை நம்பினாங்கிறதுக்காக அமாவாசையை பௌர்ணமியா காட்சி கொடுத்தான். அதே திருத்தலத்துல இன்னொரு பக்தன் தன் தன்னை சரண் அடைஞ்சாங்கிறதுக்காக சுவாமி யமனையே சம்ஹாரம் பண்ணார். அப்ப பக்தர்கள் அங்க சரண் அடைஞ்சா யமனை வெல்லலாம், விதியை வெல்லலாம், நம்ம வாழ்க்கையில இருக்கிற அமாவாசைகளை விளக்கலாம். இவ்வளவு நல்ல வாய்ப்பு இருந்து நம்ம இவ்வளவு நாள் பயன்படுத்தாம இருந்தோமா? வாங்க, இந்த வருஷம் தை மாசம் அமாவாசையில கண்டிப்பா திருக்கடையூர்ல உங்க கால்களை பதியுங்க, அம்பாளை வழிபாடு செய்யுங்க. ஒண்ணும் செய்ய வேணாம், அம்பாளை வந்து பாருங்க, மனம் குளிர பாருங்க. அடுத்த அமாவாசை, அடுத்த வருடம் விசுவாவசு வருஷம் தை மாசம் வருகின்ற அமாவாசைக்கு நான் உன்னை வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்து விடணுமா, உன் பாதத்துல ஒப்படைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போங்க, நடத்தி கொடுப்பா. இதுதான் நம்பிக்கை. எப்படி இந்த வருஷம் அமாவாசையில வந்து அம்மாவை மீட் பண்றீங்க, அடுத்த வருஷம் வரும்போது இந்த பிரச்சனை எனக்கு நீ முடிச்சு கொடுக்கணுமான்னு அவகிட்ட சொல்லிட்டு போங்க, அவ நடத்தி கொடுப்பான். இவ்வளவுதான். இந்த ஒரே பிளானிங் மட்டும்தான். என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்க நினைக்கிறது அம்பாள்கிட்ட வந்து சொல்லிட்டு போங்க. நீங்க செய்ய வேண்டியது அம்பாளை அன்றைய தினத்திலே வழிபாடு செய்யணும்.
அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு ஒரு ஏழு மணிக்கு இந்த சுப்பிரமணிய பட்டருக்கு தன்னுடைய தாடங்கங்கிற தோட கயிற்றி வா வானத்துல வீசி எறிஞ்சி பௌர்ணமியாக காட்சி கொடுத்த அம்பாள். அந்த தத்ரூபமா இன்றைய தினத்திலையும் திருக்கடையூர்ல இந்த திருவிழா விமர்சையா நடக்குது. நீங்க அதெல்லாம் வந்து பாருங்க, அந்த காட்சியை நீங்களும் பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் இருக்கிற அமாவாசை விலகும், நிச்சயம் நிரந்தர பௌர்ணமி கிடைக்கும். சுப்பிரமணியர் அப்படிங்கிற சுப்பிரமணியன்கிற ஒரு ஐயர் சுவாமியை தினசரி பிரார்த்தனை பண்றார். அம்பாளை தவிர வேற ஒன்னும் கிடையாது, அவருக்கு தெரியாது. அம்பாளையே சரணாகதி அடைஞ்சவர், அம்பாளை தவிர வேற ஒன்னும் தெரியலன்ட்டு. சரபோஜி மன்னர் தை அமாவாசை அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற பூம்புகார் காவேரி பூம்பட்டினம் அன்னைக்கு சொல்லுவாங்க, நீராடுவதற்கு வரார். வருகின்ற வழியிலே சுவாமியை பார்க்க வரார். சுவாமியை பார்க்க வரும்பொழுது எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க. ஆனா இந்த சுப்பிரமணிய ஐயர் மட்டும் எழுந்து நிக்கல. அன்றைய தினத்துல என்ன திதின்னு கேட்கிறார். அம்பாளையே அவர் மனசும் பூரா நினைச்சிட்டு இருந்ததுனால அவருக்கு அமாவாசை கூட மறந்து போச்சு, பௌர்ணமின்னு சொல்லிட்டார். இதை நீ நிரூபிக்க தவறினா உனக்கு மரண தண்டனைன்னு சொல்லிட்டு போயிட்டார் ராஜா. அப்புறமா கண் விழித்து பார்த்தோன்னதான் அங்க அந்தனர் சொல்றாரு, இது மாதிரிலாம் நடந்திருக்குன்னு அந்த சிவாச்சாரியார்கள் சொல்லும் போது அப்ப அந்த சுப்பிரமணிய ஐயர், அம்மா உன்னையே நினைச்சிட்டு இருந்த எனக்கு இப்படி ஒரு தண்டனை இருக்கியா, அதனால நான் வந்து அந்த மானிடனால் மரணத்தை நான் சம்பவிப்பதை விட நானே இறந்து கொள்கிறேன் அப்படின்னு அவர் வந்து அம்பாள் கிட்ட சரணாகதி அடைகிறார். நல்லா தெரிங்க, ஒரு மானிடனால் ஒரு அம்பாள் வந்து அம்பாளை நம்பிட்டாங்க அப்படின்னா விதி எந்த விதத்திலையும் அவர்கள் கிட்ட வராது. அப்ப மன்னருக்கு காட்சி கிடைக்குது. எங்க காவேரி பூம்பட்டினத்துல நீராடக்கூடிய மன்னனுக்கு காட்சி அளிக்கிறா அம்பாள். பூரண நிலவாக ஓடோடி வந்து அந்த பட்டருடைய காலில் விழுந்து அவருக்கு அபிராமி பட்டர்னு பட்டத்தையும் கொடுக்கிறான் மன்னன். இந்த கோவிலுக்கு போங்க. இன்றைய தினத்துல நான் சொல்றேன், அந்த பக்தர் மட்டும் இல்லை, நீங்க போற அத்தனை பேரும், அவளை நம்பி போற அத்தனை பேருக்கும் கடன்கிற அமாவாசை விலகும், கஷ்டங்கிற அமாவாசை விலகும், சில காரியம் நடக்கலேங்கிற அமாவாசை விலகும். உங்க வாழ்க்கையில நிரந்தர பௌர்ணமியை தை மாசம் அமாவாசை தினத்துல அவளை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கொடுப்பா.
நிச்சயம் இது அம்பாளுடைய அனுகிரகம், அம்பாளுடைய வாக்கு. வாழ்த்துக்கள். திருக்கடையூரில் தை அமாவாசை அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை விலகும், பௌர்ணமி உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். நல்லதே நடக்கும்.